ஐயன் அடியை பார்ப்பதற்காக நாங்கள் கொஞ்சம் பள்ளம் எடுத்தோம். இந்த ஐயனுடைய வந்து அடிமுடி தரிசனம். அடிமுடி தரிசனம்னா பூமிக்குள்ளே இருந்து தாமரை இதழ் வந்து மேலே வந்து சிவலிங்கம் தெரிவது போல இருக்குது. அடிமுடி தரிசனம் சிறப்புங்க ஐயா. திருமணம் ஆகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாரு.
Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் cuddalore மாவட்டத்தில் 3000 ஆண்டு பழமையான சிவன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய வரலாறு மற்றும் சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நம. தென்னாருடைய சிவனையை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இது cuddalore மாவட்டம் பண்ருட்டி வட்டம் அறந்தாங்கி நல்லூர் என்னும் சின்ன நரிமேடு கிராமத்தில் எழுந்திருக்கும் தென்கங்கா பூரிச்சர் பிரகன் நாயகி உடனுரை. இந்த தல வரலாறு ஐயா திரிசூல கல்வெட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம். முன்னொரு காலத்தில் முப்புறம் எரித்து ஐயன் ஓய்வு பெற்ற திருத்தலமாக சோலைவனமாக இருந்த திருத்தலத்தில் ஓய்வு பெற்றதாக கூறப்படுகிறது. ஓய்வு பெற்ற இடத்தில் சிவலிங்கமாக இருந்தது. முன்னொரு காலத்தில் வந்த அடியார்கள் இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு இதுக்கு ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி நடத்தி வச்சிருந்திருக்காங்க. பாண்டிய மன்னன் அரசாட்சி ஆளும் பொழுது பாண்டிய மன்னனுக்கு வெண்மை நோய், வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, அந்த வெண்மை நோய் வந்து இங்கே ஐயாவை தரிசனம் பெற்றதுக்கப்புறம் வெகு விரைவில் சரியான காரணத்தினால் பாண்டிய மன்னனுடைய தளபதி ஆக விளங்கக்கூடியவர் அவர் வந்து இந்த திருக்கோயிலில் 3 சுத்துமதில் அமைச்சு பிரகாரம் அமைச்சு பெரிய வரலாறு படிக்கணும்னு பெரிய கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த இடையில ஒரு 300-400 வருஷம் இடையில் பராமரிக்காமல் விட்டதுனால இந்த கோயில் மிகவும் சேதமடைஞ்சு போச்சு. சேதம் அடைஞ்சதுனால இங்கே இருந்த கல் கருங்கல் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அணைக்கட்டு ஊர் சுற்றி உள்ள கோயில்கள் அனைத்தையும் கட்டியிருக்காங்க. இந்த கல் கட்டதுனால கோயில் கோயிலாக அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது ஒரு திரிசூல கல்வெட்டு கிடைச்சது. அந்த கல்வெட்டில் இதனுடைய தல வரலாறு கிடைச்சதுங்க ஐயா. இப்பொழுது நாங்கள் ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த திருத்தலத்தை வெகு சிறப்பாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு நிலைத்திருக்க சிவலிங்கம் 1008 சிவலிங்கம் பதிக்கப்பட்ட மிகப்பெரிய கருங்கல் கோவிலாக உருவாக்க நாங்கள் பாடுபடுறோம். இந்த அடியார்கள் அனைவரும் திங்கட்கிழமை 3/11/2025 அன்று கடகால் பூஜை நடைபெறுது. அனைத்து அடியார்களும் அவரவர்கள் கையால் திருக்கரங்களால் கருங்கல் எடுத்து வைக்க அன்போடு அழைக்கின்றோம். இந்த கோயிலை நாங்கள் கடக்கால் பூஜை செய்வதற்காக ஐயன் அடியை பார்ப்பதற்காக நாங்கள் கொஞ்சம் பள்ளம் எடுத்தோம். இந்த ஐயனுடைய வந்து அடிமுடி தரிசனம். அடிமுடி தரிசனம்னா பூமிக்குள்ளே இருந்து தாமரை இதழ் வந்து மேலே வந்து சிவலிங்கம் தெரிவது போல இருக்குது. அடிமுடி தரிசனம் பாருங்க ஐயா. அடிமுடி தரிசனம் சிவாய நம்ம அடிமுடி தரிசனம் பாருங்க. இந்த தரிசனம் எங்கேயும் கிடைக்காத ஒரு புகழ்பெற்ற தரிசனம் ஐயா. இந்த கோயிலுடைய சிறப்பே இதான். அடிமுடி தரிசனம் என்பது சிவபக்தர்களுக்கும் உலக பொதுமக்களுக்கும் கிடைக்காத ஒரு தரிசனம். பாருங்க, நமது வருகின்ற 3/11/2025 தேதி அன்று கடக்கால் பூஜை. கடக்கால் பூஜைனா எப்படின்னா, அனைத்து 1008 அடிகரர் வந்து அவரவர் கையால் பூமிக்கு அடியில் கல் எடுத்து வச்சு 1008 சிவலிங்க கோவிலாக உருவாக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சிவனடியார் சார்பாகவும் மிக பணிவோடும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில் கட்டுவதற்கான நிதி உதவியோ பொருள் உதவியோ வழங்குமாறு மிக பணிவோடும் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஐயன் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம, சிவாய நம.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். Thank you friends.